அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 22/4/2025 விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் 9ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:01 மேஷ லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கறதுக்கு என்ன வழின்னே தெரியல அப்படின்னு சொல்கிறீங்களா? அதாவது தேவையில்லாமல் நாம் ஒன்று நினைப்போம், நம்ம வாழ்க்கையில் ஒன்று நடந்துகிட்ருக்கோம். திடீர்னு ஒரு கடன் வாங்குவோம், அந்த கடன் கட்ட முடியாமல் கடன் மேலே கடன், கடன் மேலே கடன் அதிகரிச்சுட்டே போகும். இப்படி ஒரு சுபகாரியம் செய்யலாம், திருமணம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அந்த திருமணம் கை கூடாமல் போகிறது இப்படின்னு நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தன்னம்பிக்கையும் உறுதியும் நிறைந்து காணப்படும். இதனால் உங்களுடைய இலக்குகளை எளிதில் அடையலாம். இன்று முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணியிட சூழல் பணியின் செயல்திறனில் உங்களுடைய திறமையை நிரூபிக்க சாதகமானதாக இருக்கும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் இருவருக்கும் இடையே மகிழ்ச்சி பொங்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய சேமிப்பு அதிகரிப்பதற்கான சாதகமான நாளாக அமைகிறது. பணப்புழக்கம் அதிகமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். ஆரோக்கியத்தில் எந்த விதமான குறைபாடும் காணப்படாது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில மாற்றங்கள் காணப்படும் நாளாக அமைகிறது. அதற்கு தக்கவாறு நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் பேசும்போது உங்களுடைய வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் அனைத்து விதத்திலும் உங்களுக்கு நற்பலன் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காணலாம். என்றாலும் நற்பலன்கள் காண இன்று திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை தக்க வைத்துக் கொள்ள நீங்கள் சமநிலையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கூடுதல் செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். இரத்த அழுத்த நோயால் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளதால் தகுந்த மருத்துவ சிகிச்சை உங்கள் மூலமாக குணப்படுத்திக் கொள்ள முடியும்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்படக்கூடிய சவால்களை விவேகத்துடனும் உறுதியுடனும் கையாள வேண்டும். உற்சாகமான நேர்மறையான போக்கை மேற்கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமானதாக இருக்காது. பணி சுமை காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் லேசான விஷயத்தையும் தீவிரமாக எடுத்துக்கொள்வீர்கள். நகைச்சுவையான அணுகுமுறை மேற்கொள்வது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்பற்றாக்குறை காணப்படலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக தேவைகளை சந்திக்க போதிய பணம் கையில் இருக்காது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஒவ்வாமை காரணமாக சளி, இருமல் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே குளிர்ச்சியான உணவு வகைகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மிகவும் பரபரப்பாக காணப்படுவீர்கள். இன்று உங்களுடைய எளிமையான திட்டமிட்ட அணுகுமுறை மூலமாக உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உறுதி மற்றும் தைரியம் மூலமாக உயர்வான வெற்றியடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை எளிதாக முடிப்பீர்கள். பணியின் மீதமான உங்களுடைய அர்ப்பணிப்பு நன்மையை பெற்றுக் கொடுக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பான அணுகுமுறை மேற்கொள்வீர்கள். உங்களுடைய இந்த போக்கின் காரணமாக இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சேமிப்பு கணிசமானதாக அதிகரிக்கும். அதிக பணம் கிடைக்கும் வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நேர்மறையான ஆற்றல் காரணமாக ஆரோக்கியத்தோடு காணப்படுவீர்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்காலம் பற்றிய அதிக சிந்தனையோடு காணப்படுவீர்கள். உங்களுடைய இலக்கை நோக்கி முயற்சி எடுப்பீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருப்பது நல்லது. இது உங்களுக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தி கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடனான பிரச்சனை என்னவென்று தெரிந்து கொள்வது நல்லது. நீங்கள் அமைதியுடனும் கட்டுப்பாடான அணுகுமுறையுடனும் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் அதிகமாக காணப்படலாம். சக பணியாளர்களுடனான உறவை கவனமாக கையாள வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை போதிய அளவு பணம் இருக்காது. ஏற்றத்தாழ்வு காரணமாக நிதியில் ஸ்திரத்தன்மை சாத்தியமில்லை. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன உளைச்சல் காரணமாக கால் வலி ஏற்படலாம். தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். அதிலேயே அதிக நேரம் கழியலாம். முக்கியமான முடிவுகள் இன்று எடுப்பதற்கு உகந்த நாள் அல்ல. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை இயல்பு கடினமாக இருப்பதாக காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணிகளில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கம் ஏற்பட இத்தகைய போக்கை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வீட்டு பராமரிப்பிற்காக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கும். தேவையற்ற வகையில் பணம் இழக்கக்கூடிய வாய்ப்புள்ளது. இன்று ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். சிகிச்சைக்காக ஏற்படக்கூடிய அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் எதிர்பார்த்த பலன்கள் கிடைக்காது. இன்று அவ நம்பிக்கையும் பதட்டமும் காணப்படும். இசை கேட்பது அல்லது புத்தகம் படிப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை இன்று பணி சுமை அதிகரித்து கொண்டே இருக்கும். பணிகளை இன்று எளிதாக முடிக்கும் நிலை காணப்படாது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் ஏற்படக்கூடிய குழப்பமான எண்ணங்கள் உங்களது துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். துணையிடத்தில் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பது நல்லது.
நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவுகள் காணப்படலாம். அதனை சமாளிப்பது இயலாத நிலையாக இருக்கும். உங்களுக்கு அது கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தலைவலி வர அதிக வாய்ப்புள்ளது. தியானம் அல்லது பிரார்த்தனை மூலமாக ஆறுதல் பெறலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் வெற்றிகரமான நாளாக இருக்கும். நீங்கள் உங்களுடைய செயல்களை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் மேற்கொள்வீர்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய ஆற்றல் காரணமாக இலக்குகளை எளிதாக அடைவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் நீங்கள் சிறப்பாகவும் தன்னிச்சையாகவும் பணியாற்றுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உங்களுடைய உணர்வுகளை மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை வளர்த்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சிறப்பானதாக இருக்கும். வங்கியில் கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். உங்களுடைய மன உறுதி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். இசை கேட்பது அல்லது திரைப்படம் பார்ப்பது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாக மனதை திசை திருப்பி ஆறுதல் பெற முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பொறுமையின்றி செயல்படுவதை விட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி செயல்படுவது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட மனநிலையை வெளிப்படுத்துவீர்கள். மகிழ்ச்சியை தக்க வைக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு காணப்படலாம். கையில் இருக்கக்கூடிய பணத்தை கொண்டு சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை முதுகில் விரைப்புத்தன்மை மற்றும் கால் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலமாக பெரிய ஆரோக்கிய பிரச்சனைகளை சமாளிப்பீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனைத்து செயல்களிலும் எச்சரிக்கையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. இன்று முயற்சிக்கு நல்ல பலன் கிடைப்பது கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பதட்டத்திற்கு ஆளாவீர்கள். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதை கடினமாக உணர்வீர்கள். பணிகளை முடிப்பதில் தாமதம் காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை தவறான புரிந்துணர்வின் காரணமாக துணையுடன் சூடான வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்தின் நலனுக்காக தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். அதிக செலவுகள் உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மகிழ்ச்சிகரமானதாக இருக்காது. கால்வலியால் பாதிக்கப்பட நேரிடலாம். இது சற்று உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விருப்பமான பலன்களுக்கான சாதகமான நாள் அல்ல. நீங்கள் முன்னேற்றம் குறித்து கவலைப்படுவீர்கள். எச்சரிக்கையுடன் இருப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் கடினமான சூழல் காணப்படலாம். நீங்கள் சில சௌகரியங்களை விட்டுக் கொடுக்க நேரிடலாம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. நண்பர்களுடைய ஆலோசனையை கேட்டு நீங்கள் தவறான முறையில் நடந்து கொள்வீர்கள். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையின்றி காணப்படலாம். சேமிப்பதற்கும் குறைந்த வாய்ப்பே காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குழந்தைகளுடைய ஆரோக்கியம் குறித்த கவலை காணப்படலாம். அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்வீர்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சிறந்த வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. ஆன்மீக ஈடுபாடு சிறந்த ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று நல்ல பலன் அடைவீர்கள். இன்று உங்களுடைய கடின உழைப்பிற்கு பாராட்டும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இணைந்து வீட்டில் நடைபெறவிருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சி குறித்த திட்டங்களை தீட்டுவீர்கள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும்.
நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் சிறிது பணத்தை இழக்க நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் திடமான ஆரோக்கியத்தை பராமரிப்பீர்கள். என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. அப்போதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.